சிறு தொழில்களுக்கான கடன் வழங்கும் முகாம் நடைபெறுகிறது. நெல்லை வண்ணாரப்பேட்டையில் Tamil Nadu தொழில் முதலீட்டுக் கழக நெல்லை கிளையின் மூலம் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கான சிறப்பு தொழில் கடன் முகாம் 2ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தகுதி பெறும் தொழில்களுக்கு தமிழக அரசின் 25% முதலீட்டு மானியம் 1.5 லட்சம் வரை வழங்கப்படும் மற்றும் நீட்ஸ் திட்ட கடனுக்கு 3% வட்டி மானியம், நவீன ஆலை மற்றும் நவீன இயந்திரங்கள் விரிவாக்கத்திற்கு 5% வட்டி மானியம், அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் மூலம் தகுதி பெறும் தொழில்களுக்கு தமிழக அரசின் 35% முதலீட்டு மானியம் வழங்கப்படும். மேலும் 6% வட்டி மானியம் பெற்றுத்தரப்படும். சமர்ப்பிக்கப்படும் அனைத்து கடன் விண்ணப்பங்களுக்கு ஆய்வு கட்டணத்தில் 100% சலுகை உள்ளது. மேலும் தகவல்களுக்கு 0462 250 2038 மற்றும் 9445023459 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம் என ஆட்சியர் சுகுமார் தெரிவித்துள்ளார்.